பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பு நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே உங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த 1637வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அது எதற்குன்னு பார்க்கும்போது, சபைக்குள் இருக்கிற விசுவாசிகளுடைய வீடுகளிலே ஞாயிறு பள்ளி ஆரம்பிக்கப்படும்படியாக எல்லா விசுவாச வீட்டுகளையும் ஒரு சண்டே ஸ்கூல் வேணும். அது சீக்கிரம் ஆரம்பிப்பதற்கு ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணும்படியாக ஜெபம் பண்ணுவோம். தேவன் சிறுவர் மத்தியிலே ஒரு எழுப்புதலை கொண்டு வருவாராக. ஆமேன். சோதி நாளிலே ஒரு வார்த்தை உங்களுக்கு தீர்க்கதரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, நல்ல வழி எது என்று விசாரித்து அதிலே செல்லுங்கள். அல்லேலூயா. வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். எரேமியான் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த 1637வது காலை மன்னாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நல்ல வழி எது என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும், ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும், ஒரு உயர்வு உண்டாகும். இன்னைக்கு அநேக மக்கள் நம்ம போகிற வழி சரிதானா, அது நல்ல வழியா, அது அல்லது தீய வழியா என்று கேட்டு விசாரிக்காமலேயே அவங்க அவங்க ஆளுக்கு ஒரு வழியில போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? நல்ல வழி எதுவோ அதிலே பிரவேசிங்கள். அல்லேலூயா. நல்ல வழியை பார்த்து போனாதாங்க நமக்கு ஒரு மேன்மை, நம்ம ஆத்மாவுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும், நம்ம ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும், நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு பெரிய ஆனந்த பாக்கியம் உண்டாகும். எப்பொழுது தெரியுமா? நல்ல வழியிலே போகும்போது. நல்ல வழி எந்த வழி? வேதம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் சொன்னார். அப்ப இயேசுநாதர் தான் நமக்கு நல்ல வழி.
நீங்க இயேசுநாதர் வழியில போறீங்களா அல்லது உலகத்தின் வழியில போறீங்களா? நீங்க யோசித்து பாருங்க. காலை மன்னா நேர்களாகிய நீங்க இது வரைக்கும் காலை மன்னா செய்தியை ஒவ்வொரு நாளும் கேட்கிறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு என்ன இருக்கு? இது வரைக்கும் கேட்டுக்கிறோம், ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு மேன்மை இல்லை, ஒரு உயர்வு இல்லை. ஆனா தினசரி பார்க்கும்போது ஆசீர்வாதத்தை குறித்து பேசுறாங்க. ஆனா நமக்கு ஆசீர்வாதம் இல்லையே, நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பாறுதல் இல்லையே, என்ன செய்வது சொல்லி நீங்க ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் என்ன பேசுறாரு? நீங்க நடக்கிற வழி நல்ல வழிதானா? நீங்க போற பாதை சரியான பாதை தானா? நீங்க செய்யற வேலை சரியான வேலை தானா? நீங்க எடுக்கிற முயற்சி சரியான முயற்சி தானா அப்படின்னு யோசித்து பாருங்க. அதான் வேதம் சரியாக சொல்லுகிறது, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு அதை விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள். ஏன் முத விசாரிக்கணும். கேட்கிற ஆள்கிட்ட கேட்டாச்சுன்னா நல்ல வழி சொல்லி கொடுப்பாங்க. நல்ல மனிதர் இருக்கிறாங்க, தீய மனிதரும் இருக்கிறாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற மக்கள்கிட்ட நீங்க விசாரிச்சீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இயேசுதாயா மெய்யான வழி அப்படிம்பாங்க. இயேசுநாதர் காட்டின வழியில அவருக்கு பின்னால போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாயிரும். இன்னைக்கு அநேக ஜனங்கள் தவறான வழியில ஓடிக்கிட்டு இருக்கிறனால தான் அவங்களுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. ஒருவேளை அவங்க சர்ச்சுக்கு போகலாம், அவங்க ஆராதனைக்கு போகலாம், கேட்டீங்களா? ஆனா அவங்க ஒருவேளை இருந்துச்சுன்னா ஜெபிக்கிற மக்களோடு பார்த்து கை கொடுக்கலாம். ஆனா அவங்க போற வழி என்ன வழி? சரியான பாதையில போறீங்களா? நீங்க கிறிஸ்தவரா இருக்கலாம், இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிறவா இருக்கலாம். உங்க வழி இயேசு பக்கம் இருக்குதா? இயேசு நானே வழி அப்படின்னாரு. இயேசுவுக்கு பின்னால போனுங்க. இயேசுனா என்னை பின்பற்றி வா அப்படின்னாரு. நம்ம அவருக்கு பின்னால போறதுதான் நல்ல வழி. அல்லேலூயா. அந்த வழியில நீங்கள் சென்றால் உங்க ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும், அல்லது நிம்மதி உண்டாகும், ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். அல்லேலூயா. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க அநேகர் வாழ்க்கையில விடுதலை இல்லை, அநேகர் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, அநேகர் வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்லை, அநேகர் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லை. அநேகர் வாழ்க்கை சொல்றாங்க ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கிறோம் சொல்றாங்க. என்ன காரணம்? அவங்க போன வழி, அவங்க போய் கொண்டிருக்கிற வழி இயேசுவுக்கு பின்னால இல்லை. அல்லேலூயா. நீங்க பாருங்க, மக்கள் இன்னைக்கு எங்கெங்கேயோ போறாங்க, ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போறாங்க. ஆனா போறாங்களே, வரும்போது சந்தோஷமாறாங்களா? இல்லவே இல்லை.
ஒவ்வொரு வருஷம் போறாங்க, வராங்க, வராங்க, போறாங்க. ஆனா அவங்க ஆத்மாவுக்கு இதுவரைக்கும் இளைப்பாறுதல் கிடைக்கவில்லை. யாரெல்லாம் இயேசுவின் வழியிலே வாராங்களோ அவங்களுக்கு தான் ஒரு இளைப்பாறுதல் உண்டாகும். அல்லேலூயா. அப்போ இந்த காலை மன நேரலாகிய நீங்கள் நல்ல வழி எதுன்னு தேர்ந்தெடுத்து அந்த வழியிலே செல்லுங்கள். அப்பொழுது நீங்க விரும்புகிற நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க விரும்புகிற சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உழைக்கிற வருமானத்தில ஒரு சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. இப்ப காலை மன்னா நேரலாகிய நாம் நடக்கிற வழி இயேசுவுக்கு பின்னால செல்றோமா அல்லது உலகத்திற்கு பின்னால செல்றோமா? ஒருத்தர் போன வாரம் சொல்லியிருந்தேன், ஒருத்தர் எருசலேமை விட்டு எரிகோவுக்குள்ள போயிட்டான், கெட்ட வழியில போயிட்டான். ஆனா கள்ளர் கையில அகப்பட்டு கொண்டான். வஸ்திரங்கள் உரிக்கப்பட்டது, உரியப்பட்டது, காயப்படுத்தப்பட்டான், குச்சூராய் போட்டுட்டாங்க. அப்ப நல்ல வழியில போனாதான் நமக்கு நித்திய ஜீவன். தவறான வழியில போனா அப்படின்னா கள்ளர் கையில மாட்டிக்கிடுவோம். இப்ப ஏசப்பா சொன்னாரு, நானே வழி அப்படின்னாரு. அல்லேலூயா. நம்ம ஆண்டவரை எல்லாரும் பின்பற்றி போனோம் அப்படின்னா நம்ம உள்ளத்திற்கு ஒரு சமாதானம் கிடைக்கும், நம்ம ஆத்மாவுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு மன வேதனையோடு தான் இருக்க முடியும். சரியா? அப்ப காலை மன்னா நேரலாகி நீங்க இயேசுநாதருக்கு பின்னால செல்வோம், இயேசுவின் வழியிலே செல்வோம். ஆண்டவர் எழுந்த வேதத்தை வாசித்து அவர் பாதையிலே செல்லும் போது நம்ம ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் யாவரும் ஆண்டவரே நல்ல வழி எது என்று கேட்டு அந்த நல்ல வழியிலே செல்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு பின்னால வருவதற்கு உதவி செய்யுங்க. அப்போது எங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் உண்டாகும் என்று பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.